ஓடும் ரயில்ல மாற்றுத்திறனாளி பயணியை தாக்கிய தலைமை காவலரான பழனி என்பவர் மேல திருவாரூர் ரயில்வே போலீசார் 2 பிரிவுகளில் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. மாற்றுத்திறனாளியை police தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மன்னார்குடியிலிருந்து சென்னை செல்லக்கூடிய மன்னை எக்ஸ்பிரஸ் ரயில்ல மாற்றுத்திறனாளிகளுக்கான பெட்டியில கருணாநிதி என்ற ஒரு மாற்றுத்திறனாளி பயணம் செஞ்சிருக்காரு. Nidamangalam ரயில் நிலையத்துல police உட்பட 3 பேர் ரயில் பெட்டியுடைய கதவை திறங்கன்னு சொன்னதா சொல்லப்படுது. அப்ப மாற்றுத்திறனாளிகள் யாருமே கதவை திறக்கலன்னு சொல்லப்படுது. திருவாரூர்ல ரயில்ல நின்னப்ப பயணி ஒருவர் இறங்குறதுக்காக கதவை திறந்ததும் உள்ள போன police கருணாநிதியை கன்னத்துல அறைந்து தாக்கியிருக்காரு. கருணாநிதி கொடுத்த புகாருடைய அடிப்படையில ரயில்வே போலீசார் விசாரணை நடத்திட்டு வராங்க. இதையடுத்து தலைமை காவலரான பழனி என்பவர் மேல திருவாரூர் ரயில்வே போலீசார் 2 பிரிவுகள்ல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
ஹலோ, ஆர்பிஎம்க்கு அலௌடு கிடையாது தெரியுமா? அதை
என்ன நினைச்சிட்டு இருக்கேன்?
ஹலோ, மேல கை வைக்க ரூல்ஸ் கிடையாது.
என்ன
ஹேண்டிகேப்டா
மாசம் தொடரணும் தொடரணும்.
எப்படி திறப்பாங்க?
என்ன நீ எப்படி
ஹேண்டி.
என்ன கதை முதல்ல?